தமிழ் சினிமாவில் காமெடி ஆக்டர் இருக்கக்கூடியவர் தான் actor Redin Kingsley. Redin Kingsley அவர்கள் சீரியல் ஆக்ட்ரஸான sangeetha அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய மேரேஜ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நடந்து முடிஞ்சது. Redin kingsley அவர்கள் தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயதில் sangeetha அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கப்பலுக்கு இப்போ ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி அழகான பெண் குழந்தையும் பிறந்திருந்தாங்க. இந்த கப்பல் அவங்க பெண் குழந்தையுடைய நேம் அண்ட் ஃபேஸ் எவ்வளோ ரிப்பீட் பண்ணாமல் இருந்தாங்க. அண்ட் இப்போ அவங்க குழந்தையுடைய நேமிங் செரமனியை ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய குழந்தைக்கு நேமிங் செரமனி ரீசெண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Redin kingsley அவருக்கு ஒரு கிறிஸ்டின் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தையுடைய பாப்டிசம் ஃபங்க்ஷனையுமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எடுக்கப்பட்ட அந்த வீடியோவும் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் Redin kingsley அவர்கள் அவங்களுடைய மகளுக்கு அட்லின் விக்டோரியா அப்படின்னு ரொம்ப க்யூட்டான நேம் வச்சுருக்காங்க. அண்ட் இந்த நேமிங் செரமனியில் பார்த்தீங்கன்னா அவங்க டாட்டருடைய பாப்டிசம் ஃபங்க்ஷனையுமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. sangeetha அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியாக இருக்கக்கூடிய ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மெரூன் கலரில் சூப்பராக எல்லாருமே ஃபேமிலியாக க்யூட்டாக ட்ரெஸ் வியர் பண்ணியிருக்காங்க. sangeetha அவர்கள் எங்கள் குழந்தையுடைய ரொம்பவே க்யூட்டான ஒரு நேமிங் செரமனி வீடியோ என்னுடைய குழந்தைங்களாம் ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. Redin kingsley அவங்க டாட்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்கள போல ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க அப்படி அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணி உங்கள் டாட்டருக்கு விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. Redin kingsley டாட்டருடைய இந்த நேமிங் செரமனி வீடியோ பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.